ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும் guys, this is from Playstore Gift. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயமா தான் நான் பேச வந்திருக்கேன். அது என்ன அப்படின்னா, இப்போது எல்லாருக்குமே தெரியும் நான் கிஃப்ட் ஷாப் தான் வச்சுருக்கேன், கிஃப்ட் தான் பண்ணிகிட்ருக்கேன் எல்லாமே. ஸோ என்னென்னா கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஒன்லி ஒன் நெட் பேங்கிங் மட்டும்தான். ஸோ அந்த ப்ரொசீஜரில் தான் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ நீங்கள் ஏதாவது ஒன்று ஆர்டர் பண்ணீங்கன்னா இது Playstore Gift தானே, ஒரு பேமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எங்ககிட்ட கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கோங்க. கன்ஃபர்மேஷன் இருந்துச்சு அந்த ப்ராடக்ட் இருந்தால் மட்டும் அமௌண்ட் போடுங்க. இப்போ கொஞ்சம் நிறைய என்ன சொல்கிறேன்னா கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிருக்கு. என்னென்னா எங்கள் பேர் சொல்லி அமௌண்ட் வாங்கியிருக்கிறேன். ஸோ 2-3 பேர் எங்ககிட்ட கம்ப்ளைண்ட் வச்சு வேறு இடத்துல போஸ்ட் பண்ணி, ஸோ எங்களுடைய நம்பர் வந்துட்டு அது பிடிக்காதவங்க கூட பண்ணலாம். ஸோ நான் அதை எதுவும் சொல்லலை. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு ஒன்ஸ் நீங்கள் வந்து இது Playstore Gift தானா, நான் உங்களுக்கு அமௌண்ட் போடலாமா, அப்படி இப்படி எல்லாமே எங்கள்கிட்ட வந்து கரெக்டான ப்ரொசீஜர் கேட்டுட்டு ஃபைனலிஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அமௌண்ட் பே பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு மற்ற இடத்துக்கு காசு கொடுத்துட்டு ஏமாந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எங்ககிட்ட நீங்கள் தானே போட சொன்னீங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு நாங்கள் பொறுப்பாக முடியாது. வேறு அதாவது நாங்கள் பண்ணுற ப்ராடக்ட் உங்களுக்கே தெரியும். ஸோ நான் ஏன் யூடியூப் சேனலில் நான் போடுறேன் அப்படின்னா, ஸோ இந்த சேனலை பார்த்துட்டு தான் உள்ளே வராங்க. உள்ளே வந்துட்டு நம்மக்கிட்ட நம்ம சில ஐட்டம்ஸ்லாம் நம்மக்கிட்ட வாங்குறாங்க. இப்போ என்ன ப்ராப்ளம் ஆயிருக்குன்னா, ஸோ எங்களுடைய நம்பர் வச்சு மற்ற இடத்துல போய் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓகேங்களா, இவங்க தப்பாக மெசேஜ் பண்ணி அவங்க காசு வாங்கியிருக்காங்க. காசு வாங்கின கஸ்டமர்ஸ் வந்து நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க. ஏமாந்துட்டு எங்களுக்கு நான் ஃபோன் வந்துச்சு. ஸோ நாங்கள் அந்த மாதிரி போஸ்ட் போடவே கிடையாது. எங்களுக்கு இருக்கிற ரெண்டே நம்பர் தான். பட் இதில் நீங்கள் ஃபைனலிஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எங்களுக்கு என்ன இருந்தாலும் எங்களுக்கு கன்ஃபர்மேஷன் பண்ணிவிட்டு, மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், கன்ஃபர்மேஷன் பண்ணிவிட்டு அமௌண்ட் போடுங்க. ஸோ எங்கள் குரூப்லேருந்து நம்பர் எடுத்து இன்னொருத்தவங்க மெசேஜ் பண்ணி, ஸோ நீங்கள் ப்ளே ஸ்டோரு, ஏன்னா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இதில் நம்ம வளர்ந்து போயிட்டே இருக்கோம்னா அதில் 1000 தடங்கள் வரத்தான் செய்யும். எல்லாத்தையும் நம்ம விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். ஸோ அதெல்லாம் தாண்டி நம்ம வரத்தான் செய்யணும். ஸோ இதெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்க முடியாது. யார் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்க, எனக்கு அது பிரச்சனையே கிடையாது. ஒன்ஸ் வந்துட்டு என்கிட்ட கேட்டுக்கோங்க. ஸோ ஸ்டாஃப் இருக்காங்க, ஸ்டாஃப் பேர் மகாலட்சுமி. ஸோ என்னுடைய பேர் தபினா. ஸோ எங்ககிட்ட நீங்கள் என்ன ப்ராடக்ட் வாங்கினாலும் தயவு செஞ்சு கன்ஃபர்மேஷன் கொடுத்துருங்க. ஒரு காசுன்றது பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற ஒன்று, ஓகேவா? அது ஒரு ரூபாயாக இருந்தாலும் சரி, பட் அதை வந்து தேவையில்லாத இடத்துல விட்டுறாதீங்க, ஓகேங்களா? அது வந்து ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னு தெரில. நீங்கள் என்னை என்ன வேணாலும் பண்ணிக்கோ, நான் எதுக்குமே நான் வந்து பயப்பட மாட்டேன். ஆண்டவருக்கு பயமே அப்படின்ற மாதிரி எடுத்துகிட்டு போவேன். ஸோ வந்து மிஸ்யூஸ் பண்ணி இந்த மாதிரி நம்பர் வாங்குறதுக்கு நீங்கள் நாண்டுக்கிட்டு ஏதாவது பண்ணலாம். ஸோ நீங்கள் அதுக்கெல்லாம் நான் இது பண்ண மாட்டேன். இப்போ ஏன் பேசுறேன்னா, இங்கே இருக்கிற பார்த்தீங்கன்னா எல்லாமே என் கஸ்டமர்ஸும் என்னை நம்பி வந்துட்டு ஒரு செகண்ட் கூட கேட்க மாட்டாங்க. டக்குன்னு அமௌண்ட்டு பே பண்ணிவிட்டு டக்குன்னு பாருங்கள் சிஸ்டர் நான் அமௌண்ட் போட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், ஒன்ஸ் நீங்கள் கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னென்ன ப்ராடக்ட் சேல் பண்ணுறேன், ஸோ எது இதில் எனக்கு வந்துட்டு இன்ஸ்டா, ஷேர் சாட், அப்புறம் ஃபேஸ்புக் எல்லாத்துலேயுமே எல்லாமே இருக்கும். ஸோ அது என்னோடய ப்ளே ஸ்டோர்னு போட்டிருக்கோம். ஸோ யார் வேணாலும் பேஜ் ஓப்பன் பண்ணலாம் ப்ளே ஸ்டோர்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க தான் போய் நம்பிடாதீங்க. ஒன்ஸ் என்னோடய வாய்ஸ் இல்லை கால் பண்ணுறீங்களா, காலில் நீங்களான்னு கேட்டுக்கோங்க. ஸோ ஒரு கூகுள் பே பண்ணிங்கன்னா மஸ்ட்டு கூகுள் பேயோ அக்கௌண்ட்லேயோ நீங்கள் போட்டிங்கன்னா அது நாங்களான்னு கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 பேரோட அமௌண்ட்டு போயிருக்கு, ஓகேங்களா? ஸோ வந்து அது தப்பாக மீன் பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ அவங்களும் ஏமாந்து தான் எங்களுக்கு காலைல வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஃபோன் கால்ஸு. ஸோ அதனால் வந்து இதில் போட்டால் தான் சீக்கிரம் ரீச் ஆகும், புதுசாக வர கஸ்டமருக்கும் கொஞ்சம் புரியுன்றதுனால நான் சொல்கிறேன். ஸோ ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்ட்டு தெரியல, நல்லா யோசிச்சுக்கோங்க.
நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ண பண்ண அதே இடத்துல தான் நிற்பீங்க, ஓகேங்களா? என்ன பண்ணலான்றது. ஸோ உங்கள் வேலையும் கெட்டு போயிடும். அதெல்லாம் பண்ணாமல் உங்களுக்குன்னு ஒரு வேலை இருக்கும்ல, அதை நீங்கள் தயவு செஞ்சு பண்ணுங்கள். இதனால கஸ்டமர்லாம் ஏமாந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் இதில் வந்து நான் மெயினாக வந்து பேசுகிறேன்னு. ஸோ என்னோடய ப்ராடக்ட் பாருங்கள், பார்த்துட்டு கன்ஃபர்மேஷன் பண்ணிவிட்டு அமௌண்ட் போடுங்க. மறுபடியும் மறுபடியும் அதுதான் நான் சொல்கிறேன். கிட்டத்தட்ட எவ்வளோ கஸ்டமர்ஸ் எனக்கு இருக்கீங்க, இன்ஸ்டா, ஃபேஸ்புக் எல்லாத்துலேயுமே இருக்கீங்க, எல்லாத்துலேயும் இருந்துட்டு தான் வாட்ஸ்அப்பில் வந்திருக்கீங்க. ஸோ கன்ஃபர்மேஷன் பண்ணிவிட்டு அமௌண்ட் போடுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சேஃபாக இருங்க. ஸோ உழைப்புன்றது வந்து ரொம்ப அது வந்து பணம் என்னத்தை வேணாலும் திருடிக்கலாம். நீங்கள் வந்து என்னோடய பேரை டேமேஜ் பண்ணலாம், அது பண்ணலாம், காசை திருடலாம், அதை திருடலாம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உழைப்பை மட்டும் எவ்வளோனாலையும் திருட முடியாது, ஓகேங்களா? அது அவங்கவுங்களுக்குன்னு இருக்கிறது ஒன்று, ஓகேங்களா? ஸோ நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, எனக்கு அது பிரச்சனையே கிடையாது. நான் பயந்து போய் போஸ்ட் போடுறேன்னு நினச்சிக்காதீங்க. என் கஸ்டமர் யாரும் ஏமாந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த போஸ்ட் போடுறேன். தயவு செஞ்சு யாரையும் யாரையும் நம்பி அமௌண்ட் போடாதீங்க, கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கோங்க. ஸோ நான் கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கோங்கன்னு ஏன் 1000 தடவை சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைய காலகட்டத்தில் வந்து ஆஃப்டர் லாக்டவுனுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லார் கையிலையுமே வந்துட்டு வருமானம்ன்றது வந்து எல்லாத்துக்குமே ஸ்டாப் ஆகிடுச்சு. ஸோ அதுலேருந்து மீண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அமௌண்ட்டை கொடுத்து தயவு செஞ்சு ஏமாந்துடாதீங்க, கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் அந்த இன்ஃபர்மேஷன், ஓகேங்களா? So keep shopping Playstore Gift and thank you. மறக்காமல் கன்ஃபர்மேஷன் பண்ணிவிட்டு அமௌண்ட் போடுங்க. லாஸ்ட்டாக அந்த யாரோ போஸ்ட் போட்டிங்களா அவங்களுக்கும் சொல்கிறேன், உழைப்பை திருட முடியாது, நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க. பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.